Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்திருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்கள்லையும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையும் பலத்த மழை பதிவாகிட்டு இருக்கு. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல இம்மாத இறுதியில உருவாகக்கூடிய புயல் எந்த பகுதியில் கரையை கடக்கும் என்பது குறித்தும் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். முழு காணொலியையும் மறக்காமல் பாருங்கள். அதற்கு முன்னதாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்துடுவோம். இன்றைய தினம் பார்த்தோம்னா நம்ம நீண்டகால அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து நாலுமுக்கு மாஞ்சோலை பகுதிகளில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை. அதே போல இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழையும், அதே போல ஊத்து பகுதிகளில் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழையும், காக்காட்சி பகுதிகளில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டரும், மாஞ்சோலையில் இருபத்தோரு சென்டிமீட்டர் அளவிற்கும் அதீத கனமழை பதிவாகியிருக்கு. அதே போல தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மற்றும் குலசேகரப்பட்டினத்துல தலா பதிமூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு பகுதியில் பதினோரு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. காயல்பட்டினத்தில் பத்து சென்டிமீட்டர் இது போன்று மழை பதிவாகியிருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு தென் மாவட்டங்கள்ல காலை முதல் விட்டு விட்டு மழை பதிவாகிட்டு இருக்கு. பலத்த மழையாக தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை பதிவாவதை பார்க்க முடிகிறது. அதே போல காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள்லையும் பிற்பகலுக்கு பிறகு மழையின் தாக்கம் அதிகரித்திருப்பதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்களையும் விட்டு விட்டு கனமழை பதிவாகிட்டு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. உள் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இன்றைய தின மழைப்பொழிவு திண்டுக்கல், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகள் வரைக்குமே மழை மழைமேகங்கள் முன்னேறி சென்று மழைப்பொழிவு கொடுப்பதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள்ல இதுவரைக்கும் மழை பெறாத பகுதிகளிலையும் இந்த நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக விவசாயிகளுக்கு உயிர் கொடுக்கும் அளவிற்கு நல்ல மழைப்பொழிவு பதிவாகும். மழை பதிவாகாத மாவட்டங்களான புதுக்கோட்டை, பெரம்பலூர், கரூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் இந்த சுற்றுலா மழைப்பொழிவு ஏமாற்றாது என்று நம்ம தொடர்ந்து குறிப்பிட்டிருந்தோம். அதே போல தற்போது பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. இப்ப தற்போதைய வானிலை அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இலங்கையை ஒட்டிய குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் காற்று சுழற்சியுடன் இணைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நீடித்து வருகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதன் விளைவாக இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு பகுதியா வலுப்பெற இருக்கு அப்படிங்கறதான் இதுல இருந்து நீங்க எடுத்துக்கணும். நம்ம இந்த காற்று சுழற்சி உருவானது முதலே நம்ம குறிப்பிட்டிருக்கோம், அந்தமான் கிட்ட இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி பற்றி கவலைப்பட வேண்டாம், இதுதான் நமக்கு முக்கியமான தாழ்வு பகுதி.
இது வந்து தாழ்வு பகுதியாக மாறி மழைப்பொழிவை கொடுக்கும்னு. தற்போது இது வந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்து பரவலாக தென் மாவட்டங்கள்லையும் காவிரி டெல்டா மாவட்டங்களையும் உள் மாவட்டங்களையும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நாளைய தினம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற இருக்கு. இதன் காரணமாக மேலும் நமக்கு வந்து நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை வரைக்கும், நாளை மறுதினம் அதிகாலை காலை வரைக்கும் பரவலாக தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். மத்திய மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து நம்ம விட்டு விட்டு கனமழையை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்லையும் கன முதல் மிக கனமழை இருக்கும். உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லையும் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தோம்னா அடுத்து வரக்கூடிய முப்பத்தாறு மணி நேரம், அதாவது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை வரையிலான பகுதிகளில் வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல பரவலா பல இடங்கள்ல கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளை, குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் அல்லாது தெற்கு உள் மாவட்டங்களான புதுக்கோட்டையின் மேற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென் தேனி, தென்காசி போன்ற பகுதிகளிலையும் மாலை இரவு நேரங்கள்ல விட்டு விட்டு கனமழை பதிவாகும். இன்றைய தினம் எப்படி மழை பதிவாகுதோ அதே போல நாளைய தினமும் எதிர்பார்க்கலாம். இடைவெளி இருந்தாலும், இடையிடையே வெயில் இருந்தாலும் மாலை இரவு நேரங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடைவதை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள்லையும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை வரைக்கும் இந்த சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு காலை முதல் சற்று இடைவெளி இருந்திருந்தாலும் பிற்பகலுக்கு பின்பு மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. இந்த மழைப்பொழிவு இரவு முழுவதும் விட்டு விட்டு நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள்ல பரவலா பல இடங்கள்ல கனமழை பதிவாகும். கடலோர பகுதிகளான கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டுமல்லாது மேற்கு மாவட்டங்கள், குறிப்பாக இதுவரைக்கும் பெரிதாக மழை பெறாத மேற்கு மாவட்டங்கள் கடந்த இரண்டு நாட்களாக நல்ல மழைப்பொழிவு பெறுது. நாளை இரவு இரவு வரைக்குமே மேற்கு மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், சேலம், தருமபுரி, கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்ல கண்டிப்பாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று இரவும் நம்ம இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கலாம். நாளை இரவும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முற்பகல் பத்து மணி வரைக்கும் விட்டு விட்டு மழை பதிவாகும். அவ்வப்போது கனமழையாக இருக்கும். மழைக்கு இடைவெளி விட்டு விட்டு தான் மழை பதிவாகும். இதுதான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, இன்னொரு வானிலை நிகழ்வு நமக்கு அந்தமானுக்கு கிழக்கு பகுதியில் கிட்டத்தட்ட மலாக்கா பா நீரிணைப்பு பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று நிலை கொண்டுட்டு இருக்கு. இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் இருபத்தி ஆறாம் தேதி புயலாகவும் மாறும்னு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது போன்று நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்தமானுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி வலுப்பெறுவதற்கோ அது தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கோ வாய்ப்புகள் இல்லை. அது கடலிலேயே கரைந்து விடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது கடலிலேயே கரையும் பட்சத்துல நமக்கு என்ன நடக்கும்னா, இலங்கைக்கு அருகே நாளை உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறும். அது வலுப்பெற்று பிறகு புயலாக மாறி தமிழக கடற்கரை நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இம்மாத இறுதி நாட்கள்ல குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு முதல் படிப்படியாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மேலும் தீவிரமடையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இலங்கையின் தென்கிழக்கு பகுதிகளில் இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை உருவாகி படிப்படியா அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல் என வலுப்பெற இருப்பதன் காரணமாகவும் இலங்கையை ஒட்டி வடக்கு பகுதியில தொடர்ந்து நகர்ந்து வரும் வடக்கு வடமேற்கு திசையில அப்படின்னு எதிர்பார்ப்பதன் காரணமாகவும் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் வட இலங்கை மற்றும் கிழக்கு இலங்கை பகுதிகளில் அதீத மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் மன்னார், தலைமன்னார் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கிளிநொச்சி போன்ற பகுதிகளில், திரிகோணமலை போன்ற பகுதிகளில், தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளில் ஏற்கனவே தொடர்ந்து மழை பதிவாகிட்டு இருக்கு. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மேலும் வந்து வட வடக்கு மாகாணங்கள்லையும் கிழக்கு மாகாணங்கள்லையும் பருவமழை தீவிரமடைவதற்கான சூழலும் தொடர் மழையும் தொடர்ந்து கன முதல் மிக கனமழையும் அதீத கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா வடக்கு மாகாணத்துல இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள், அதே போல கிழக்கு மாகாணத்துல இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் சற்றே நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் அதீத மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதற்கு தகுந்தாற் போல திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. இந்த தாழ்வு மண்டலம் வட இலங்கையை தாண்டி வரும் வரைக்குமே நமக்கு ஒட்டுமொத்த இலங்கையிலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இது தமிழகத்துல எந்த இடத்துல கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட வரும். கண்டிப்பாக இது சென்னைக்கும் நாகைக்கும் இடையே கரையை கடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. எந்த இடத்தை மையமாக வைத்து கரையை கடக்கும் என்பதெல்லாம் இந்த தாழ்வு பகுதி உருவாகி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறட்டும், அப்போது நான் உறுதிப்படுத்துறேன். தற்போதைய நிலையில நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகள்ல தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல இந்த தாழ்வு பகுதி வலுப்பெறுவதன் காரணமா நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை மேலும் தீவிரமடைந்து மழைப்பொழிவை கொடுக்க இருக்கு. பரவலா கன மிக கனமழை, அதீத கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இம்மாத இறுதி நாட்கள்ல இருக்கு. அது குறித்தெல்லாம் அடுத்தடுத்த அறிக்கைகள்ல மிகவும் தெளிவாக பார்ப்போம். தற்போதைய நிலையில நமக்கு தொடர்ந்து நம்ம குறிப்பிட்டிருப்பது என்னன்னா, இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி தான் வலுப்பெறும் என்பது. தற்போது அது தாழ்வு பகுதியா நாளை வலு வலுப்பெற இருக்கு. அது அடுத்தடுத்து எப்படி வலுப்பெறுது என்பதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக மீனவர்கள், குறிப்பா நமக்கு வந்து தென் மாவட்ட மீனவர்களாக இருக்கட்டும் அல்லது காவிரி டெல்டா மாவட்ட மீனவர்களாக இருக்கட்டும், வடகடலோர மாவட்ட மீனவர்களாக இருக்கட்டும், இலங்கையை ஒட்டிய கடல் பகுதியில காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதன் காரணமா அடுத்து வரக்கூடிய ஐந்தாறு நாட்களுக்கு கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுது. இந்த தாழ்வு பகுதி புயலாக மாறி கரையை கடந்த பிறகு வரைக்கும், மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் கடலுக்கு செல்லாமல் இருப்பதே நல்லது. ஒருவேளை நீங்க ஆழ்கடலுக்கு சென்றிருந்தால் உடனடியாக கரை திரும்புவது நல்லது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள கரை திரும்புவது நல்லது. இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் எக்காரணம் கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம். குறிப்பாக நமக்கு இதே போன்ற ஒரு ஒக்கி புயலின் போதும் இது போன்றுதான் ஒரு நிலை நீடித்தது. நமக்கு இலங்கை கிட்ட ஒரு தாழ்வு பகுதி நிலவினது. அப்போது பார்த்தோம்னா அந்தமான் கிட்ட இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி தான் புயலா மாறும்னு கணினி சார்ந்த தரவுகள் காண்பிச்சிச்சு. ஆனா இறுதியில ஒக்கி புயலாக மாறியது. ஆனால் தற்போது உருவாகக்கூடிய புயல் காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயல் கிடையாது. நம்ம வந்து செப்டம்பர் மாதமே நீண்டகால அறிக்கையில குறிப்பிட்டிருந்தோம், நவம்பர் இறுதி நவம்பரின் பிற்பகுதியில நமக்கு மழை புயலுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. அதுபோல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல் தான் தற்போது உருவாகுது. குறிப்பாக இந்த வட மாவட்டங்களில் நிலவக்கூடிய மழை பற்றாக்குறையை நீக்குவதற்கான ஒரு மழைப்பொழி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய புயலாக இது அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து Delta Weatherman வானிலை ஊடகத்துடன் இணைந்திருங்கள். அடுத்தடுத்த புயலின் நகர்வும் புயலின் தீவிரமும் புயலின் பாதையும் தொடர்ந்து நமக்கு செய்தியாக வழங்கப்படும். தற்போதைய நிலவரப்படி அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்திற்கு தென் மாவட்டங்கள்லையும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையும் விட்டு விட்டு கனமழை தொடருங்கிறது தான் செய்தி. குறிப்பாக தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கும் ஓரிரு இடங்கள்ல அதி கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். நன்றி.